Vijayakanth sir இப்போ ரீசெண்டா காலமானது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அது செய்வினையால தான் நடந்தது அப்படின்ற மாதிரி பரவலான கருத்து இருக்கு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன ஐயா?
சோவியெல்லாம் போட்டு நிறைய அவரை பற்றியெல்லாம் நம்ம நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கோம். இப்போ அவர் margazhi மாதம் பர்டிகுலராக இறந்ததுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த சொர்க்கவாசல் திறக்கிறதுன்னு ஒன்று இருக்கு. அந்த சொர்க்கவாசல் எப்போ திறப்பாங்கன்னா, இந்த 12 மாசங்களில் margazhi மாசம்தான் சொர்க்கவாசல் திறக்கிறது. வேற வேற மாதங்களில் இறக்கும் பொழுது அந்த நிகழ்வு அதை பிரித்து எடுக்கிற வேலை அங்கே சொர்க்கத்திலேயோ நரகத்திலேயோ நடைபெறும். ஆனால் இந்த margazhi மாசம் மட்டும் இறந்தால் டைரக்டா சொர்க்கம் தான்.
ம்.
ஏன்னா அவருக்கு 2 பையன்கள் நினைக்கிறேன்.
ஆமா.
அவங்களுக்கு திருமணமாகி ஆண் குழந்தை பிறந்தா அது கேப்டன் சாரா இருக்க வாய்ப்பு. அந்த கருடன் பிறந்ததை வந்து நிறைய சேனல்களில் நிறைய விஷயங்களில் அதை பர்டிகுலராக வைரல் பண்ணினாங்க.
வைரல் ஆச்சு. ஆமா.
அதில் ஒரு சில பேர் வந்து கூட்டமாக இருந்தால் வரும், அது யதார்த்தமாக வந்தது, இப்படி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. விஜயகாந்த் சார் எந்த அளவுக்கு பேர் புகழோட இன்னைக்கு மண்ணை விட்டு மறைஞ்சிருக்காரோ, இதே மாதிரி தான் MGR மறைஞ்சாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சார், இதை விட பிரம்மாண்டமான ஊர்வலம் எல்லாம் நடந்துச்சு. அப்ப கருடன் பறக்கல, பொதுமக்களினுடைய பார்வைக்காக அங்கேயோ பறக்கல.
ஆமா.
அவருடைய அடக்கம் செய்யப்படுகிற இடத்துல மட்டும் அது வட்டமிட்டுச்சு. இதை எல்லாரும் வான் நோக்கி பார்த்தாங்க. இதுக்கு என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, கருட புராணம், கருட இதிகாசம், கருடனை பத்தி நிறைய வரலாறு இருக்கு. அப்ப கருடன் வந்து ஒரு கோவில் கும்பாபிஷேகத்துல மட்டும்தான் வட்டமிடும ஒழிஞ்சு ஒரு மானிடனா பிறந்து மானிடனா இருந்து இறக்கும் பொழுது வட்டமிட விஷயமே இல்லை.
கரெக்ட்.
ஆனா விஜயகாந்த சாரை பொறுத்தளவுக்கு.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம கூட mandhrigam ரிலேட்டடா நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மலையாள மாந்திரிகர் NN Chandrakumar ஐயா தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். அண்ட் இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம், முக்கியமான நபரை பத்தி நாங்க நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். விஜயகாந்த் சார் இப்போ ரீசெண்டா காலமானது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் வருத்தத்துல தான் இன்னமும் இருக்காங்க. அது செய்வினையால தான் நடந்தது அப்படின்ற மாதிரி பரவலான கருத்து இருக்கு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன ஐயா?
முதல்ல வந்து இந்த காணொளி பார்க்குற விஜயகாந்த் சாரோட ரசிகர்களாக இருக்கட்டும், இல்லை அவருக்கு விசுவாசிகளாக இருக்கட்டும், முதல்ல அவங்க எல்லாருக்கும் நம்ம சார்பில் ஆழ்ந்த இரங்கல். சரியா? அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நான் அன்றாடம் வழிபடுகிற வாராகி வந்து அருள் புரியணும். ஒன்று, விஜயகாந்த் சார் இழந்தது வந்து ஒரு மிகப்பெரிய இழப்பு தான்.
ஆமா.
பார்த்தீங்கன்னாக்க நிறைய இடங்களில் இமயம் சரிந்தது, விஸ்வாசம் சரிந்தது, சகாப்தம் சரிந்தது. இப்படி பார்த்தீங்கன்னா பிரமிக்கிற மாதிரி நிறைய கட்டவுட்டுகள் இதெல்லாம் இருக்குது. இன்னும் அந்த துக்கத்திலிருந்து தமிழக மக்கள் உலகளவில் அவருடைய ரசிகர்கள் இன்னும் மீண்டு வரலை.
கண்டிப்பா.
அவர் இறந்த விஷயத்தை வச்சு நம்ம எப்படி கணக்கிடலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சொர்க்கவாசல் திறக்கிறதுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த சொர்க்கவாசல் எப்போ திறப்பாங்கன்னா, இந்த 12 மாசங்களில் margazhi மாசம்தான் சொர்க்கவாசல் திறக்கிறது.
ஆ.
மாதங்களிலே நான் மார்கழியாக விரும்புகிறேன், புறாக்களிலே நான் மணிப்புறாவா பிறக்க ஆசைப்படுகிறேன்னு சொல்லி ஒரு வர்ணனையாக சில கவிதைகள் பாடலெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க.
ம்.
மாதங்களிலே நான் மார்கழியா, ஏன்னா margazhi வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம்.
ம்.
என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீகங்களை அதிகமாக எடுத்து செல்லக்கூடிய ஒரு மாதம் margazhi.
ம்.
பனி, குளிர், அப்புறம் பொதிகை மலை அந்த உச்சியிலிருந்து காற்று, மூலிகை காற்று அதிகமாக அந்த 12 மாசங்களில் பரவுறது margazhi மாதம்.
ம்.
இந்த margazhi மாதத்துக்கு நிறைய விசேஷங்கள் இருக்கு. இந்த எல்லா கோயில்களிலும் அந்த 30 நாள் காலையில் 3 மணி 4 மணிக்கு எழுந்திருச்சு அந்த மைக் செட்டு போட்டு பொங்கல் இதெல்லாம் வச்சு இந்த பூஜைகள்லாம் செய்கிறது பார்த்தீங்கன்னா அந்த margazhi மாதம், margazhi மாதம் உற்சவம்.
ம். ஆமா. ஆமா. ம்.
திருப்பதி திருமலையானுக்கு, ஏழுமலையான் வெங்கடாசலபதிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விசேஷமான நாள். இதில் தான் அந்த வைகுண்டா ஏகாதசி, அந்த சொர்க்கவாசல் திறக்கிற நிகழ்வு நடக்கும் margazhi மாதம்.
ம்.
இப்போ கேப்டன் சாரை பொறுத்தளவுக்கு நோய்வாய்ப்பட்டது உலகளவுல எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப நாளாகவே இருந்துக்கிட்டு இருந்தார்.
ஆமா.
அவர் வேற மாதங்களில் கூட இறந்துருக்கலாம். சரியா? இதை நம்மளும் சோவியெல்லாம் போட்டு நிறைய அவரை பற்றியெல்லாம் நம்ம நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கோம்.
ம்.
இப்போ அவர் margazhi மாதம் பர்டிகுலராக இறந்ததுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவர் செஞ்ச பூர்வா புண்ணியா கர்மாவினை. இப்போ ஒரு மனிதன் வந்து இந்த உலகத்தில் வாழுறான்னா இறந்ததுக்கு பிறகு ரெண்டா டிவைடட் பண்ணப்படுது. அவன் செஞ்ச பூர்வா புண்ணியா கர்மாவினையை வச்சு ரெண்டா டிவைடட் பண்ணப்படுது.
ஓகே.
எவ்வளோ காலம் பாவங்கள் பண்ணுனாங்களோ அவ்வளோ காலம் நரகம், எவ்வளோ காலம் புண்ணியங்கள் பண்ணுனாங்களோ அவ்வளோ காலம் சொர்க்கம். இப்படி தான் டிவைடட் பண்ணப்படுது.
ஓகே.
அது எப்போ நீங்கள் ஒரு வைகாசி மாதம், புரட்டாசி மாதம், வேற வேற மாதங்களில் இறக்கும் பொழுது அந்த நிகழ்வு அதை பிரித்து எடுக்கிற வேலை அங்கே சொர்க்கத்திலையோ நரகத்திலையோ நடைபெறுது. ஆனால் இந்த margazhi மாதம் மட்டும் இறந்தால் டைரக்டா சொர்க்கம்தான்.
ஓ!
ஏன்னா திறந்துருக்குல்ல.
ஆமா.
இப்போ ஒரு கால் ஒருத்தர் தை மாதம் இறந்துடுறாருன்னு வச்சுக்கங்களேன், அடுத்த margazhi வருறதுக்கு 11 மாதம் அவர் வெயிட் பண்ணணும்.
ம்.
அப்பதான் அந்த சொர்க்கவாசல் திறப்பாங்க.
ஆமா.
அவர் புண்ணியமே பண்ணியிருந்தாலும் அந்த ஆத்மா சொர்க்கவாசலுக்கு எதிர்த்த மாதிரி வெயிட்டிங்கில் தான் இருக்கணும். திறந்ததுக்கு பிறகு தான் உள்ளே போக முடியும்.
ம்.
ஆனால் margazhi மாதம் இறக்குறவங்க வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்? ஆல்ரெடி அங்கே சொர்க்கவாசல் திறந்துருக்கு. சொர்க்கத்துக்கு அவங்க போயிடுவாங்க.
ம்.
அங்கே போயிட்டு இந்த 30 நாள் சொர்க்கம் அனுபவிப்பாங்க. ஒரு குறைஞ்சது ஒரு 25ஆம் தேதி இறக்குறாங்க, margazhi மாதம் 25ஆம் தேதி இறக்குறாங்கன்னா அந்த 5 நாள் சொர்க்கத்தில், அதுக்கு பிறகுதான் அங்கே டிவைட் பண்ணப்படும்.
ஓகே.
இவங்க எவ்வளோ பாவம் பண்ணுனாங்க, எவ்வளோ புண்ணியம் பண்ணுனாங்க, எத்தனை காலத்துக்கு இவங்க நரகவாசியாக வாழணும், எத்தனை காலத்துக்கு இவங்க சொர்க்கவாசியாக வாழணுங்கிறது அதுக்கு பிறகுதான் நிர்ணயம் பண்ணப்படும்.
ம்ஹ்ம். ம்.
சொர்க்கத்தில் தான் இது முடிவு பண்ணுறது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கும் விளக்கமாக சொல்லலாம். மனைவி அமைவதெல்லாம் சொர்க்கத்தில் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா?
ஆமா. ஆமா, ஆமா.
சொர்க்கத்தில் தான் எல்லாமே தீர்மானிக்கப்படுது. சொர்க்கம் தான் எல்லாமே. சட்ட திட்டங்கள், நீங்கள் செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு கணக்குகள், இவனை எங்கே அனுப்பணும், இவங்களை எங்கே அனுப்பணும், என்ன ஏது எல்லாமே அங்கே தான் பங்கிடப்படுது.
ம். ம்.
அப்போ விஜயகாந்த் சார் வந்து margazhi யில் முன்னாடியே அவர் இறந்துட்டார். அப்போ ஆல்ரெடி 25 நாள், 23 நாள், 24 நாள் சொர்க்கத்தில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுவே மிகப்பெரிய புண்ணியம் தான். இது எல்லாருக்கும் கிடைக்காது.
கரெக்ட்.
ஒன்று, margazhi மாதம் இறந்ததுனால அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். டைரெக்டாக அவருக்கு சொர்க்கங்கிறதுல அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு பிறகு அங்கே எம்பெருமான், ஈசன், அப்புறம் சித்திரகுப்தா, யம தருமன், இப்படி நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அவங்க முடிவு பண்ணுவாங்க, இவர் எவ்வளோ காலத்துக்கு இங்கே இருக்கணும், எவ்வளோ காலத்துக்கு அங்கே இருக்கணும், என்ன விஷயங்கள் என்ன.
ம். ம்ஹ்ம். ம்.
என்னை பொறுத்தளவுக்கு விஜயகாந்த் சாரை வச்சு இப்போ என் வயசுக்கே இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, என்னை விட தாண்டினவங்களாம் இருக்காங்க. நிறைய அவர் பண்ணினது சீவகாருண்யம், அன்னமிட்டார் நிறைய பேருக்கு.
ம். ஆமா.
இது வந்து நமக்கும் தெரியும், மானிடனா பிறந்த நமக்கும் தெரியும். இந்த மானிடனை ஆட்டி படைக்கிற எம்பெருமான் ஈசம் எப்பேற்பட்ட தெய்வங்கள், முனிவர்கள், சித்தர்கள் எல்லாருக்கும் தெரியும்.
கண்டிப்பா.
அவர் சீவகாருண்யம் அன்னதானம் நிறைய செஞ்சாருன்னு.
ம்.
அதனால அவர் அதிக நாள் இந்த ஆத்மா வந்து சொர்க்கத்தில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது, அங்கே இருக்கிற கடவுள்கள் முடிவு பண்ணி, வேணாம் தம்பி, நீங்கள் இங்கே இவ்வளவு நாள் இருக்க வேண்டாம், உங்கள் பணியை நீங்கள் மறுபடியும் தொடருங்கன்னு சொல்லி மறுபிறவி கொடுத்து சீக்கிரமாக பூலோகத்துக்கு அனுப்பவும் வாய்ப்பு இருக்கு.
ம். ஓகே.
அவருக்கு 2 பையன்கள் நினைக்கிறேன்.
ஆமா.
அவங்களுக்கு திருமணமாகி ஆண் குழந்தை பிறந்தால் அது கேப்டன் சாராக இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஓகே. ஏன்னா அவர ஊர்வலமா கொண்டு போகும்போது கூட மேல கழுகு பறந்தத வச்சு நெறைய பேர் அப்படிதான் சொன்னாங்க. அவருக்கு சீக்கிரமாவே மறுபிறவி வரப்போகுது அப்படின்ற மாதிரிலாம். அப்போ நீங்க சொன்ன விஷயம் இப்படிதான் ரிலேட் பண்ணிக்கலாமா அப்படி?
இப்படி எடுத்துக்கலாம். இதில் ஒரு பர்டிகுலராக ரொம்ப அருமையான கேள்வி கேட்டீங்க. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கருடன் பிறந்ததை வந்து நிறைய சேனல்களில் நிறைய விஷயங்களில் அதை பர்டிகுலராக வைரல் பண்ணுனாங்க.
வைரல் ஆச்சு. ஆமா.
அதில் ஒரு சில பேர் வந்து கமான் பார்த்தீங்கன்னா கூட்டமாக இருந்தால் வரும்,
ஆ.
ஒரு அது யதார்த்தமாக வந்தது, இப்படி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க.
ஆமா.
இதில் நம்ம அந்த அந்த விமர்சனத்துக்கு கூட நம்ம பதிலாகவே சொல்லுவோமே. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விஜயகாந்த் சார் எந்த அளவுக்கு பேர் புகழோட இன்னைக்கு மண்ணை விட்டு மறைஞ்சிருக்காரோ, இதே மாதிரி தான் அவர் MGR மறைஞ்சார்.
ம். ஆமா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா, அவங்க நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சாரு, இப்படி பிரபலியமான நட்சத்திரங்கள் நிறைய பேர் இறந்தாங்க.
ம். ஆமா.
இதை விட பிரம்மாண்டமான ஊர்வலமெல்லாம் நடந்துச்சு.
கரெக்ட்.
எனக்கு தெரியாது. இப்பக்குள்ள பார்த்தீங்கன்னா வலைதளத்தில் தட்டி பார்க்கும்போது அறிஞர் அண்ணா, காமராஜர் இவங்களுடைய ஊர்வலம் எல்லாம் அந்த வலைத்தளங்கள்ல இருக்கு.
ம். ம்.
நிறைய பிரம்மாண்டமான மக்கள் கூடியிருந்திருக்காங்க.
ஆமா.
நிறைய விஷயங்கள் சம்மிச்சு போயிருக்கு, சென்னையவே சம்மிச்சு போயிருக்கு. அப்ப கருடன் பறக்கல, MGR சாருக்கு பறக்கல, நடிகர் திலகத்துக்கு பறக்கல, அம்மாவுக்கு பறக்கல, காமராஜர் இவங்களுக்கெல்லாம் பறக்கல.
ம். ஆமா.
இது ஒரு பக்கம் நம்ம எடுத்துக்குவோம்.
ம்.
மாநாடுகள் நடக்குது நிறைய, பல லட்சம் பேர் ஒன்னா கூடுறாங்க, அங்க கருடன் பறக்கல.
கரெக்ட். ஆமா.
ஐயப்பன் கோயில்ல ஒரு நாளைக்கு 2 லட்சம் பேர் 3 லட்சம் பேர் தரிசனம் பார்க்குறாங்க, அங்க பறக்கல.
ஆமா.
திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலில் ஒரு நாளைக்கு 2 லட்சம் பேர், இப்படி கூட்டங்கள் கூடுற இடம் நிறைய இருக்கு.
கரெக்ட்.
எங்கேயுமே கருடன் பறக்கல. அது விஜயகாந்த் சாரு வீட்டிலேயோ இல்லை அவர் ஆஸ்பத்திரியிலேருந்து எடுத்துட்டு வரும் பொழுதோ இல்லை வேற வேற இடங்கள்ல அந்த கருடன் பறக்கல. இதுதான் அந்த இடத்துல மெயினா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். அவர் அடக்கம் பண்ற இடத்துல மட்டும்தான் மேலே அது வட்டமிட்டுச்சு.
ஆமா.
சரியா? அவரை ஊர்வலமா எடுத்துக்கிட்டு போகும் பொழுதோ, அவரை வந்து பொதுமக்களினுடைய அந்த இதுக்காக வச்சிருந்தாங்க இல்லையா, பார்வைக்காக, அங்கேயோ பறக்கல.
ஆமா. ஆமா.
அவருடைய அடக்கம் செய்யப்படுகிற இடத்துல மட்டும் அது வட்டமிட்டுச்சு. இதை எல்லாரும் வான் நோக்கி பார்த்தாங்க. இதுக்கு என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, பத்மநாப சுவாமின்னு சொல்லி கேரளாவில் ஒரு கோயில் ஒன்று இருக்கு.
ம். ம்.
பத்மநாப சுவாமின்னு நினைக்கிறேன், அது எனக்கு சரியா வாயில வர மாட்டேங்குது.
ம்.
பத்ம சுவாமினா அப்படின்னு ஒரு கோயில் ஒன்று இருக்கு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்கிற கோயில்களிலே அது மிகப்பெரிய பணக்கார கடவுள். சரியா? அதுக்குள்ள ஒரு 6 அறை இருக்கு. அது வலைத்தளங்கள்ல இருக்கு. இன்னும் நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியும், இந்த காணொலி பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதுல 6 அறை இருக்கு. இது ஆயிரக்கணக்கான வருஷங்களா துறக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த கேரளா கவர்மெண்ட் சட்டம் போடுது.
ஓ!
அப்புறம் ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா, இது ஹைகோர்ட்ல மனு போடுறாங்க, அவசியம் அந்த அறையை திறக்கணும்னு சொல்லி. 5 அறைகளை திறந்தாச்சு. நல்லா கவனிச்சு ஆழ்ந்து கேட்கணும் இந்த வரியை.
ம்.
5 அறைகள், அதாவது ஹைகோர்ட்டு உத்தரவு போடுது, திறங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டுருச்சு.
ஆமா.
5 அறைகளை திறக்கிறாங்க. உள்ள வந்து எல்லா மக்கள்களுக்கும் பஞ்சத்தை போக்கக்கூடிய அளவுக்கு வைடூரியங்கள், தங்கங்கள், இன்னும் என்னென்னமோ விலை உயர்ந்த பொருள்கள் குடோன் குடோனா இருக்கு உள்ள, மலை மலையா. 6வது ரூமு திறக்க முடியல, எதாலையுமே திறக்க முடியல. காரணம், கருடனுடைய manthiram செவிக்கப்பட்டு அந்த கதவு லாக் செய்யப்பட்டதா வேதமும் சொல்லுது, அங்க இருக்கிற ஓலை சுவடியும் சொல்லுது, அங்க இருக்கிற செப்பு தகடுகளும் சொல்லுது.
ம்.
எந்த நவீன கருவியாலையும் எந்த நவீன எந்திரங்களாலையும் அந்த கதவு இன்னும் திறக்கப்படலை. அப்ப கருடனுக்கும் அந்த கருடனுடைய manthiram செவிக்கப்பட்டு லாக் பண்ணின அந்த கதவுக்கும் ஒத்து போகுதா?
ஆமா.
கருடனுங்கிறது சாதாரண விஷயமே அல்ல. கருடன் ஒருத்தருடைய இறப்புல மேல வட்டமிடுதுன்னா சம்பந்தமே இல்லை. அது வந்து வேற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். இதுக்கு ஒரு உதாரணத்துக்கு என்ன சொன்னீங்கன்னா, கருடன் பெரும்பாலும் பறக்குது அப்படின்னா ஒரு கோவிலில் குடமுழுக்கு விழா நடக்கும் பொழுது மட்டும்தான் பறக்கும். ஏன் அப்படின்னா அங்க இருக்கிற சிவாச்சாரியார்கள் பல லட்சம் வேத மந்திரங்களை சொல்லி கருட பகவானுடைய தரிசனம் வந்து இந்த கோயிலில் கம்ப்ளீட்டா மந்திர ஊர் ஏறிடுச்சு, இந்த கலசத்துக்கு நம்ம வந்து புனித நீராடலாம் அப்படிங்கிற உத்தரவு அது.
ம். ம்.
கருட புராணம், கருட இதிகாசம், கருடனை பற்றி நிறைய வரலாறு இருக்கு. இதுக்கு பத்மநாப சுவாமியினுடைய திருக்கோவில் ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு.
ஆமா. ம்.
அப்ப கருடன் வந்து ஒரு கோவில் கும்பாபிஷேகத்துல மட்டும்தான் வட்டமிடும ஒழிஞ்சு ஒரு மானிடனா பிறந்து மானிடனா இருந்து இறக்கும் பொழுது வட்டமிட விஷயமே இல்லை. ஆனா விஜயகாந்த சாரை பொறுத்தளவுக்கு கடவுளுக்கு நிகராக கருடன் பார்த்திருக்கிறாருன்னு என்னுடைய கருத்து.
கரெக்ட். ம்.
சரிங்களா? இப்ப என்ன சொல்றாங்கன்னா, கோயில்ல போய் உண்டியல்ல நிறைய நீ காசை கொட்டுறதை விட இல்லாதவங்களுக்கு அன்னம் இட்டு இந்த ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா?
ஓகே. ம். ஆமா. ம்.
இதை அவர் செஞ்சார்.
கரெக்ட்.
அப்ப பல பேர் இவரை இறைவனா பார்த்திருக்கலாம். அப்ப அந்த விஷயம் கருடனும் நினைச்சு இவருக்கு ஆசி வழங்கியிருக்கலாம், இவருடைய ஆத்மாவை சாந்தி அடைய செஞ்சிருக்கலாம், இல்லை இவருடைய ஆத்மாவை மேலோகத்துக்கு எடுத்துக்கிட்டு போயிருக்கலாம், அங்க போய் நிறைய இவருக்கு ராஜ மரியாதைகள் செஞ்சிருக்கலாம்.
ம். ம்.
இவர் உலகத்துல வாழும் பொழுதும் நல்ல பேர்களோட வாழ்ந்தார்.
ஆமா.
அன்னமிட்டாரு, அன்னமிட்டாரு, நிறைய பேர் பசிகளை போக்குனாரு, எனக்கு உதவி பண்ணினாரு, நான் இன்னைக்கு இப்படி இருக்கிறதுக்கு காரணம் நான் தான். மயில்சாமி சார் கூட நிறைய விஷயங்கள் அவர் சொல்லியிருக்காரு. விஜயகாந்த் சாரை பற்றி நிறைய பேசியிருப்பார்.
ஆமா.
சரிங்களா? இப்படி ஒருத்தரை நம்ம பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி கருடன் வந்து ஒருத்தருடைய இறப்புல முதல் முறையா, சரியா?
ம். ம்.
இப்ப இதுக்கு வந்து நீங்க உதாரணம் சொல்ல முடியாதுல்ல. அவங்க சாவுல வட்டமிட்டுச்சு, இவங்க சாவுல வட்டமிட்டுச்சு, இவங்க பிரேதத்துக்கு முன்னாடி வந்து யாருக்கு அப்படி நடக்கல?
ஆமா.
MGR சாருக்கு நடக்கல, அம்மாவுக்கு நடக்கல, சிவாஜி கணேசன் சாருக்கு நடக்கல, காமராஜருக்கு நடக்கல, அண்ணாவுக்கு நடக்கல, விஜயகாந்த் சாருக்கு மட்டும் பர்டிகுலராக நடந்திருக்கு.
கரெக்ட்.
அதுவும் கருடன் வந்து அவருடைய சமாதி செய்கிற இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அவங்க அந்த மேடம் கூட சொல்லியிருக்காங்க, அதை வந்து நாங்கள் கோயிலாக மாற்ற போகிறோம் அப்படின்னு.
ம்.
இப்போ பல்லாயிரக்கணக்கான பேர் போய் வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதை டெய்லி வந்துக்கிட்டே தான் இருக்கு,
ஆமா. இன்னைக்குமே மக்கள் கூட்டம் அங்க குவிஞ்சுகிட்டே தான் இருக்கு.
குமிஞ்சிக்கிட்டு தான் இருக்கு. தீபாராதனை காட்டுறாங்க, அழுகுறாங்க, மண்டிக்கிட்டாங்க, அவரை கடவுளாக வணங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி.
ஆமா.
கருடன் வட்டமிட்டதுக்கு மிகப்பெரிய காரணம் என்னன்னா, அவருக்கு பரிபூரண கடாட்சம் கிடைச்சிருச்சு, ஆத்மா சாந்தி அடைஞ்சிருச்சு.
ம்.
இந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். மறுபிறவி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே. அண்ட் இப்போ சொர்க்கத்துக்கு ஆப்வியஸ்லி போயிருப்பாரு அப்படின்றது நம்மளே இப்ப பேசிக்கிட்டோங்கய்யா. அங்க அவருக்கு என்ன மாரியான வாழ்க்கை இருக்கும்?
வாழ்க்கை பிரம்மாண்டமாக தான் இருக்கும். இங்கே இருக்கும்போதும் அவருக்கு பிரம்மாண்டமாக தான் இருந்துச்சு.
இருந்தது. ஆமா.
அங்கேயும் அவருக்கு வந்து சிம்மாசனம் கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
அப்புறம் பணிப்பெண்கள் அந்த விசிறிகள் வீசுறது, போகிறது வர்றது. ஒரு ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா இவர் ஒரு 25 நாளாவது சொர்க்கத்தில் இருப்பார்.
ஓகே.
அங்கேயும் கேப்டனாக கூட இருக்க வாய்ப்பு இருக்கு, தலைமையாளராக இருக்க வாய்ப்புகள் இருக்கு, மற்ற ஆத்மாக்களை வழி நடத்துறது.
ஆஹா! ம்.
ஏன் அப்படின்னா அங்கே போய் இவர் அண்ணன் தானே இட போறாரு. அங்கே எத்தனை பேர் பசி பட்டினியோட இருக்காங்களே. இவருக்கு பசின்னு முதல்ல இவரோட அலுவலகத்துக்கோ இவருடைய வீட்டுக்கோ இல்லை இவரை சந்திக்க போன உடனே முதல்ல சாப்பிடுங்க போகலாம்.
ஆமா.
நம்ம பார்த்து நான் அவர்கிட்ட நான் பேசினாலும் போனாலும் வந்து இல்லை, நிறைய சொல்ற விஷயங்கள் விமர்சனங்கள் மற்றபடி பார்த்தீங்கன்னா அவரை பற்றின கருத்துக்கள் வருறது எல்லாமே உணவிட்டார், அன்னம் விட்டார் அப்படின்னு.
ம். கரெக்ட்.
இருக்கிற தானங்கள்ல சிறந்த தானம் அன்னதானம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ரத்த தானம், அப்புறம் நிதானம் இப்படி வரும்.
ம். ம். ம்.
ஆனால் ஒருத்தருடைய பசியை போக்குறது பெரிய விஷயம்தான். சரிங்களா? அது மனசார வாழ்த்துறது.
ஆமா. ஆமா.
அது ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் அப்படின்னு நிறைய அன்னம். அதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, தான் என்ன சாப்பிட்றோமோ அதுதான் மற்றவங்க இலையிலையும் இருக்கணும்னு விரும்புவாராம் அவரு.
ஆமா.
பெரும்பாலும் நான்வெஜ் அதிகமாக இருக்குமா அவங்க இடத்துல, கிட்டா, மீன், நண்டு, இறால் அப்படின்னு சொல்லி.
ம். ம். ஆமா.
இவர் இலையில என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ அதே இலையில பக்கத்துலேயும் இருக்கணுமா.
தனக்கு ஒரு சாப்பாடு அடுத்தவங்களுக்கு ஒரு சாப்பாடுங்கிற மாதிரி இருக்க மாட்டார்.
கரெக்ட்.
ரெண்டாவது போல்ட்டாக உள்ளவர், சரிதானே?
ஆமா.
திடீர்னு கோபப்படுறவர், இறங்கி வேலை பார்ப்பார், எல்லாம் செய்வார்.
ம்.
சிவாஜி கணேசன் சாருன்னு நினைக்கிறேன், தவறாக சொல்லியிருந்தா மன்னிச்சுங்க. அவருடைய ஊர்வலம் போகுது, இவர் ஒரு துண்டை வச்சு அடிச்சுக்கிட்டு அந்த கூட்டத்தையே கிளியர் பண்ணுவார்.
ஆமா.
அது காணொலியாக இருக்குது பார்த்தீங்க.
ம்.
போல்ட்டாக இறங்கி அப்போ அவர் பிரபலியமாக இருக்கார், நல்ல பிரபலியமான ஸ்டாரு.
ம்.
ஒரு வெள்ளை கலர் துண்டை வச்சு அச்சோ அச்சோன்னு அடிச்சு அந்த கூட்டத்தையே விலக்கி விடுவார் அந்த ஊர்வலம் போகிறதுக்கு.
ஆமா.
அப்படியெல்லாம் இறங்கி வேலை பார்த்துருக்காரு. ஒரு தலைக்கணம் இல்லாமல் மண்டக்கணம் இல்லாமல் தனக்கு என்னன்னு இல்லாமல் ஒரு களத்தில் இறங்கி வேலை பார்க்குறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை இல்லைங்க.
கரெக்ட். கரெக்ட். கண்டிப்பா.
அதே மாதிரி குறுகிய காலத்தில் வந்தார். அவரை நம்பி எவ்வளோ பேர் எதிர்கட்சியாக உட்காந்தாரு, எத்தனை எம்எல்ஏவை சீட்டை பிடிச்சாரு.
ம்.
எதிர்கட்சியாக உட்காந்தவருக்கு அடுத்த சீட்டுக்கு போகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? அது ஒரு சில பிளாக் மேஜிக்னா சூழ்ச்சி தான். அவரை வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு அவர் இப்படி உழைஞ்சி உடஞ்சி இப்படி இறந்து போனதுக்கு காரணம் என்னை பொறுத்தளவுக்கு அதிர்வன தொழிலை சார்ந்து இருக்கிறதுனால சொல்ல வரேன். நான் பர்டிகுலராக என்னுடைய அலுவலகத்திலே அவர் பேரை உச்சரித்து நானே பிரசன்னம் பார்த்துருக்கேன். இவருக்கு என்ன நிலைமை, ஏன் இப்படி நடக்குது, கிரக கோளாறா இல்லை வேற ஏதேனும் தெய்வக கோளாறா, வேற விஷயங்களா இருக்கும்போது பிளாக் மேஜிக் தான் அவர்.
ம். ஓகே.
விதியால் எதுவுமே பண்ணலை, அதுக்கு பேர் சதி.
ஓகே.
புரியுதுங்க? அந்த கூட இருந்து குழி பறிக்கிறது போகிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியே அவர்கிட்ட நெருங்கி பழகி மை மாந்திரியங்கள் எந்திரங்க அது நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு.
ஆமா, ஆமா.
அவர் மிகப்பெரிய ஒரு இழப்பை இந்த அளவுக்கு சந்திச்சதுக்கு காரணம் மெயினான விஷயம் பிளாக் மேஜிக், mandhrigam தான்.
ம்.